ஹாய் my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். முதல்ல வந்து எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி. என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஏன் நான் இவ்வளோ பிரேக் எடுத்துட்டேன் அப்படின்னா, என்ன சொல்கிறதுன்னு தெரிய மாட்டேங்குது. என் மெயின் விஷயம் வந்து எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணீங்க. அப்படி தான் இருக்கும் சிஸ்டர். நிறைய பேர் வந்து நீங்கள் ஒரிசாக்கே கிளம்பிடுங்க, இல்லைன்னா நீங்கள் ஹாஸ்டல்லே இருங்க. நிறைய பேர் வந்து வேலையை மட்டும் கண்டிப்பாக நீங்கள் விடாதீங்க விடாதீங்கன்னு சொன்னீங்க. Thank you so much. நான் இவ்வளோ நாள் போடாததுக்கு வீடியோஸ் காரணமும் நான் வந்து மைண்ட் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகி இந்த ப்ராப்ளம் எல்லாமே கொஞ்சம் ஓயட்டுன்றதுனால தான் நான் வந்து வீடியோவே போடல. நான் இப்போ வந்து என் மனசு ஆறுதலுக்காக தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அது வந்து சில விஷயங்கள் வந்து தப்பாக வந்து போயிடுது. நீ மட்டும் வந்து சோஷியல் மீடியாவில் இருக்கன்றதுக்காக நீ என்ன வேணாலும் அடிச்சு விடுவ, அதெல்லாம் நான் கேட்கணுமா அப்படின்ற மாதிரியும் வந்து வந்துடும். ஸோ அதனாலே வந்து சரி எதுக்கு நம்ம வந்து பிரச்சனையாக இருக்கிற வீடியோஸ் வந்து கொண்டுட்டு வர்றது, அதன் அதனாலேயே நான் வந்து எதுவுமே வந்து நான் கொண்டுட்டு வர்றதில்ல. என்ன ப்ராப்ளம் அப்படின்னு நான் உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னா, பாதி பேர் வந்து சோஷியல் மீடியாவில் இருக்க மாட்டாங்க. ஸோ அதனால் அவங்களால எக்ஸ்பிளேஷன் பண்ண முடியாது. ரொம்ப டிப்ரெஷன் ஆகி அவங்க அதை தப்பான முடிவுங்க எல்லாமே எடுத்துக்கிறாங்க. பட் எனக்கு அந்த மாதிரி இல்லாமல் நிறைய உறவுங்களை கிடச்சிருக்கீங்க. வாய் வார்த்தையாக இல்லாமல் கூட நான் மனசார எப்போவுமே நான் உங்ககிட்ட சொல்கிற ஒரே விஷயம், நான் வந்து கேமரா முன்னாடி நின்று நான் பேசுகிறேன்னு நான் எப்போவுமே நினச்சிக்கிறது கிடையாது. நீங்கள் எல்லோரும் என் முன்னாடி இருக்கீங்க அப்படின்னு நினச்சி தான் நான் வந்து பேசுகிறேன். பட் அது சில பேருக்கு வந்து நான் பேசுகிறது வந்து இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்ததுக்கப்புறமே நிறைய வந்து ஹேட் பண்ணுற மாதிரி ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து மெயின் விஷயம் வந்து என்னென்னா, நிறைய வந்து கொஸ்டின் கேட்டிருந்தீங்க. ஓல்டு is gold, நீங்கள் வந்து புது புது ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் பிடிச்சிட்டிங்க, அதனால் நீங்கள் வந்து சரண்யாவாக்கா வந்து இது பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. நான் யார்கிட்டேயும் சண்டை போட்டதில்லை, நான் யார்கிட்டேயும் பேசக்கூடாதுன்னு நினச்சதில்ல. யார் யாருக்கு என்கிட்ட பேச விருப்பம் இருக்கோ அவங்க என்கிட்ட எல்லாம் தாராளமாக பேசணுன்னு தான் நானும் சொல்கிறேன். நான் மற்றவங்கள யாரையும் நான் ஒதுக்கலை, யாரையும் நான் வந்து சண்டை போடல, நான் யாரையும் பேசக்கூடாதுன்னு நான் நினச்சிக்கல. என்னோடய சுச்சுவேஷன் எனக்கு இருக்கிற ப்ராப்ளம்க்கு நான் சிங்கிளாக இருந்து நான் ரன் பண்ணுறது எனக்கு பெ பெரிய ப்ராப்ளம். இதில் வந்து நீங்கள் எக்ஸ்ட்ராவாக வந்து அதை இது பண்ணுறது வந்து எனக்கு அதை ரொம்பவே இதாக கஷ்டமாக இருக்குது. நாங்கள் எனக்கு எப்போயாவது டைம் கிடைக்கும்போது நாங்களும் பேசுவோம். இடையில கூட நாங்கள் பேசிட்டு தான் இருந்தோம். கொஞ்சம் எனக்கு வேலை இதெல்லாம் இருக்கிறதுனால தான் நாங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் நாள் நாங்கள் பேசாமல் இருப்போம், அவ்வளோவே தவிர நீங்கள் சொல்கிற மாதிரியெல்லாம் நான் ஒன்றும் அவங்கள விட்டுட்டு மற்றவங்கள இது பண்ணுற மாதிரி இல்லை. எனக்கு சரண்யாவை விட வைஷு தான் முன்னவே தெரியும். ஏன்னா அவள் கிட்டத்தட்ட என்கிட்ட பழகியே வந்து அவளோட ஃபோன் உடஞ்சி போனதுனால தான் இடையில எங்களுக்கு வந்து டச் விட்டு போச்சு. வீ வீடியோஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே. அதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து வேலை பார்த்ததும் நானும் வைஷும், அதுக்கப்புறம் எங்கள் அண்ணிங்க அவங்க எல்லாமே சேர்ந்து தான் நாங்கள் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருந்தோம். அப்போலேருந்தே எனக்கு வைஷு பழக்கம். இருபத்தி ரெண்டாவதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே எனக்கு வந்து வைஷு பழக்கம். நீங்கள் வந்து இப்போ தான் நீங்கள் இது பண்ணுறீங்க அப்படின்னு நல்லா சொல்கிறீங்க. அது கிடையாது, நான் முன்னாடியிலேருந்தே வைஷுக்கிட்ட வந்து பழகிட்டுருக்கேன். அது நிறைய பேர் வந்து நீங்கள் பாசிட்டிவாகவும் சொல்லியிருந்தீங்க. அவளுக்கு நான் ஸ்டிச்சிங்கும் பண்ணியிருந்தேன். அதுக்கு அவங்க அவளும் பேயும் பண்ணிட்டா, எனக்கு அமௌண்ட்டுமே சென்ட் பண்ணிட்டா. அதை நான் எவ்வளோக்கு வந்து ஸ்டிச்சிங் இது காஸ்ட் வாங்கியிருக்கேன் அப்படின்றதும் நான் உங்கள்கிட்ட நெக்ஸ்ட் வீடியோவில் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். அவளுக்கு ஸ்டிச் பண்ணது ப்ளவுஸ், அதுக்கப்புறம் வந்து ஆல்ரெடி நான் அவங்களுக்கு ப்ளவுஸ் காமிச்சிருப்பேன். அவளுக்கு ஸ்டிச் பண்ண சுடி மட்டும்தான் நான் வந்து உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அவள் போ அவளே காமிச்சிருந்தேன். ஏன்னா இன்றைக்கி வந்திருந்தா நான் அதை நான் உங்களுக்கு வந்து நாளைக்கு வீடியோவில் கா காட்டுறேன். அதனால் ஸோ எனக்கு எப்படின்னா முதல்ல இருந்தவங்கள தூக்கி போட்டுட்டு இன்னொருத்தவங்கள போய் பிடிக்க எனக்கு தெரியவே தெரியாது. அதுலேயுமே வந்து நான் எல்லாரையும் ஒரே மாதிரி தான் பார்க்குறேன். சரண்யாவும் சரி, இல்லை வைஷுவும் சரி, இல்லை வான்மதி அக்கா, அவங்க எல்லாருமே நான் ஒரே மாதிரி தான் பார்க்குறேன். என் ஃப்ரெண்ட்ஸுங்களாக தான் நான் பார்க்குறேன். என்னோடய ரிலேட்டிவாக தான் நான் இன்னுமே அவங்கள நான் நினைப்பேன். அவங்கக்கிட்ட பேசட்டும், நான் பேசாமல் போகட்டும், எப்போவுமே அவங்க எனக்கு சில நல்லது பண்ணியிருப்பாங்க. அதை நான் என்றைக்குமே நான் ஞாபகம் வச்சுக்கிட்டே இருப்பேன். அது அப்படி கிடையாது, நாங்கள் பேசலை அப்படின்னா நாங்கள் வந்து சண்டை, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அது இது அப்படின்றது. ஸோ இதை எக்ஸ்ப்ளேஷன் கொடுக்கணுன்றதுக்காகவே நான் உங்களுக்கு வந்து இன்றைக்கி வீடியோவே வந்து போடுறேன். ஆனால் நிறைய பேர் வந்து ரொம்பவே பேடாக வந்து சொல்லியிருந்தாங்க, புதுசு வந்த உடனே பழசை தூக்கி போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது எவ்வளோ தூரத்துக்கு உண்மை, என் என்னென்ன இது இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது. பட் ஒரு ஒரு பத்து அரை மணி நேரம் நான் வீடியோ போடுவேன், அதை நீங்கள் பார்த்துட்டு ஜட்ஜ் பண்ணுறீங்க. ஸோ கொஞ்சம் என்னோடய இடத்துலேருந்து நீங்கள் வந்து யோசிங்க. நான் யாரையும் தப்பாக சொல்லலை, நான் யாரையும் வந்து ப்ளேம் பண்ணலை. சரண்யா அது பண்ணிட்டா, வைஷு இது பண்ணிட்டான்னு நான் எப்போவுமே உங்ககிட்ட வந்து நான் கம்ப்ளைண்ட்டும் பண்ணதில்லை. நான் என் வேலை உண்டு, நான் என்னோடய லைஃப்பை வந்து கொஞ்சம் கோணல் மாணலாக இருக்கிறத நான் சரி பண்ணணும்னு நினச்சி நான் வந்து போராடிட்டுருக்கேன். அதை புரிஞ்சிக்காமல் இதெல்லாம் ஒரு பிரச்சனையா, இதெல்லாமே எடுத்துகிட்டு வந்து சோஷியல் மீடியாவில் சொல்கிறியா, நீ வந்து வியூஸ்க்காக தான் பண்ணுற, நீ வந்து இது தான் பண்ணுற அப்படின்னு சொல்கிறீங்க.
வியூஸ் இன்றைக்கி இல்லைனா நாளைக்கு வருங்க போவோங்க. ஆனால் லைஃப் அப்படி கிடையாது. ஒரு தடவை லைஃப் போச்சுன்னா போச்சு தான். அதை ஏன் உங்களுக்கு அது புரிய மாட்டேங்குதுன்னு எனக்கு தெரியல. வியூஸு நம்ம வருஷம் முழுக்க நம்ம வந்து வீடியோஸ் போட்டுக்கிட்டே இருக்கலாம், ஓகேங்களா? ஒரு மேரேஜ் லைஃப்பில் எவ்வளோ ப்ராப்ளம் இருக்குது. நான் ஏன் இதை ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா, எனக்கு வந்து இந்த மாதிரி ஷேர் பண்ணியோ இல்லை புரிய வைக்கவோ வந்து யாருமே இல்லை. இந்த மாதிரி நம்ம வந்து அதர் ஸ்டேட்டில் மேரேஜ் பண்ணணும்னா நம்மளுக்கு என்னென்ன ப்ராப்ளம் வரும், என்னென்ன ஸ்பெஷலிஸ்ட்ஸ் வரும், அது எதுவுமே நம்மளுக்கு தெரியாமல் நம்ம வந்து போயிட்டோம் நம்பி அதை நம்ம வந்து எப்படின்னா அதை விட்டு கொடுக்காம அதை நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போகணுன்னு தான் நான் நினைப்பேன். இதை விட்டுட்டு நம்ம தனியாக இருந்து நல்லா இருப்போம்னு மட்டும் நம்ம நினைக்கவே கூடாது. இதை விட நம்ம மோசமாக தான் போவோம். நம்மளுக்கு ஒரு லைஃப் கிடச்சிருக்குன்னா அதோடு நம்ம வந்து இது பண்ணலாம். அவர் ஒன்றும் கெட்டவர் எல்லாமே ஒன்றும் இல்லை. கொஞ்சம் அவங்க வீட்டில் சொல்கிற சில விஷயங்கள், நான் சொல்கிற ஒரு விஷயங்கள், இப்போது ஒரு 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 ஆளை வச்சுக்கிட்டு நாலா பக்கமே வந்து சுற்றி இது பண்ணி பண்ணால் எப்படி இருக்கும்? ஸோ அதனால் நான் அவங்களோட சுச்சுவேஷனை நான் புரிஞ்சிருக்கேன். புரிஞ்சதுனால மட்டும்தான் நான் இப்போ இவ்வளோ அளவுக்கு சைலண்ட் சைலண்ட்டாக இருக்கேன். ஆனால் நிறைய பேர் வந்து ரொம்ப பாசிட்டிவாக பேசியிருந்தீங்க. உண்மையாகவே நான் நினச்சி கூட பார்க்கல. Thank you so much support பண்ண எல்லா நல்லா உள்ளவங்களுக்குமே. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் உங்ககிட்ட ஆல்ரெடி சொல்லிக்கிட்டு தான் இருந்தேன், நான் வந்து ஒரு குட்டி சேவிங்ஸ் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அது என்ன அப்படின்றத நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா நீங்கள் என்னோடய ஃபேமிலி. அதனால் கிட்டத்தட்ட ஆரம்பித்து நான் கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு மாதமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை பார்த்தாவே தெரிஞ்சிரும்னு நினைக்கிறேன். நான் உங்களுக்கு காமிக்கிறேன் என்னன்ட்டு. ஆனால் சில பேர் வந்து நான் கரெக்டாக கெஸ் பண்ணியிருந்தாங்க. இதுதான் அது ஹரிஷ் ஜுவல்லரி. இது வந்து நான் வந்து நகை சீட்டு கட்டிகிட்ருக்கேன். கிட்டத்தட்ட வந்து எப்போ நான் ஆரம்பித்தது இதில் இருக்கும் இருபத்தஞ்சாந்தேதி ஒம்போதாவது மாதம் நான் ஆரம்பிச்சிருக்கேன், ஓகேங்களா? அப்போது இருந்தது கோல்டு விலை பத்தாயிரத்தி ஐநூற்றி பத்து ரூபா. இப்போ வந்து கிட்டத்தட்ட நாலு மாதம் நான் கட்டிக்கிட்டு வந்துட்டுருக்கேன். ஞாயிற்றுக்கிழமை கூட நான் வந்து கட்டிகிட்டு வந்துட்டுருந்தேன். இது வந்து பன்னெண்டு மாதம், ஓகேங்களா? பன்னெண்டு மாதம் வரைக்கும் நம்ம எவ்வளோ வேணாலும் அமௌண்ட் வந்து கட்டலாம். ஸ்டார்டிங்கில் வந்து டூ தௌசண்ட் டூ தௌசண்ட் வந்து ரெண்டு மாதமும் வந்து நான் டூ தௌசண்ட் டூ தௌசண்ட் தான் என்னால் பே பண்ண முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் உங்களுக்கே தெரியும் நான் ஸ்டிச்சிங் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க வந்து இது ஃபுல்லாக வந்து ஸ்டிச்சிங் அமௌண்ட்.
ஆமாம், ஃபுல் ஃபுல் வந்து நான் இதை கட்டிகிட்டு இருக்கிறது முழுக்கவே வந்து என்னோடய ஸ்டிச்சிங் அமௌண்ட் மட்டும்தான். ஏன்னா நான் சம்பாரித்ததும் இல்லை, யூடியூப் பணமும் கிடையாது. இது வந்து என்னோடய ஸ்டிச்சிங் மூலியமாக நம்ம வந்து கட்டிக்கிட்டு இருக்கிற பணம். ஃபஸ்ட்டு ரெண்டு மாதம் வந்து டூ தௌசண்ட் டூ தௌசண்ட் கட்டினேன். அதுக்கப்புறம் ரெண்டு மாதம் வந்து த்ரீ தௌசண்ட் த்ரீ தௌசண்ட் வந்து கட்டினேன். இது வந்து லிமிட்டெட் தான். நம்ம வந்து எவ்வளோ வேணாலும் கட்டலாம், இவ்வளோ தான் கட்டணும் அப்படின்ற அளவுக்கு எல்லாமே இல்லை. இப்போ டோட்டலாக வந்து இப் இந்த மாதம் ஞாயிற்றுக்கிழமை தான் நான் கட்டினேன், இருபத்தி ஒன்றாந்தேதி. அதுக்கு வந்து பன்னெண்டாயிரத்தி நானூறுரூபா. முன்னாடி வந்து ஒம்பதாவது மாதம் இல்லை பதினோராவது மாதம் நான் கட்டினது, அது ஒம்பதாந்தேதி கட்டியிருந்தேன். அதோட ரேட் வந்து பதினோராயிரத்தி முந்நூறுரூபா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பத்தாவது மாதம் வந்து இருபதாம் தேதி கட்டினது, அது வந்து பதினோராயிரத்தி தொண்ணூற்றி இருபது ரூபா இருந்துச்சு. முதல் மாதம் மட்டும்தான் நான் அந்த அந்த ஒம்போதாவது மாதம் கட்டினது மட்டும்தான் பத்தாயிரத்தி ஐநூற்றி பத்து ரூபாய் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப ஏறிடுச்சு, பன்னெண்டாயிரரூபா கிட்டத்தட்ட ஏறிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா திரும்ப கம்மிடுச்சு. அப்போ எவ்வளோ, பதினோராயிரம் ஒரு கிராம் பதினோராயிரத்தி முந்நூறுரூபா. திருப்பி இந்த மாதம் பார்த்தீங்க அப்படின்னா நேற்று விலை, ஓகேங்களா, நேற்றோட விலை இருந்தது பன்னெண்டாயிரத்தி நானூறுரூபா. இது எப்படி நம்ம இது பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. இப்போ கிட்டத்தட்ட வந்து ஆறு பத்தாயிரரூபா நம்ம கட்டியிருக்கோம். ஒரு கிராம் கூட வராது அது. இப்போது நம்ம வெயிட்டுக்கு வந்து ஒரு கிராம் கூட இல்லை, இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு மில்லின்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் நம்ம வந்து கட்டியிருக்க காசுக்கு வந்து கிடைக்கும். நான் வந்து ஒரு ரிங் எடுக்கலாம்னு சொல்லிட்டு அதோட சும்மா அப்படியே ரேட்டு கேட்கலாம்னு சொல்லிட்டு ரேட்டு கேட்டால் எனக்கு அப்படியே தலை சுற்றிடுச்சுங்க கிரேஸ். உண்மையாகவே கிட்டத்தட்ட இருபத்தி ஒம்போதாயிரரூபா கேட்குறாங்க ரெண்டு கிராமுக்கு. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், முன்னே வாங்கி வச்சுருக்கிறவங்கெல்லாம் பணக்காரங்க இப்போது வந்து. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து கோல்டு சேமிங்க. கோல்டு வந்து குறையவே வாய்ப்பு இல்லைன்றாங்க. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுன்னா எனக்கு சொல்லுங்கள். இதோட ஸ்கீம் பற்றி கூட எனக்கு அது அந்த அளவுக்கு தெரியாது. இது மந்த்லி மந்த்லி நம்ம வந்து ஒரு சேவிங்ஸாக இருக்கட்டும் அப்படின்றத தான் நான் வந்து எனக்கு இந்த மாதிரி தாலி வேணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி போட்டிருக்கேன் பார்த்தீங்களா. இந்த மாதிரி வேணும்னு எனக்கு ஒரு ஆசை. வெறும் இது மட்டும் வந்தால் கூட மஞ்சள் கயிறு கூட போட்டுக்கலாம். பட் இது கூட வர்றதுக்கு ரொம்ப கஷ்டங்க நிஜமாவே. இது ஒன்று மட்டும் வாங்கினாவே இப்போ வந்து ரெண்டு கிராமுன்னு கூட வாங்கினா, இல்லை ஒரு கிராமுன்னு வாங்கினா கூட பன்னெண்டாயிரரூபா பதிமூணாயிரரூபா. ஏன்னா ஜிஎஸ்டி இஎஸ்ஐ எல்லாமே சேர்த்து செய்கூலி சேதாரம் எல்லாமே சேர்த்துட்டு எனக்கு நம்மளுக்கு வந்து ஒரு பதினஞ்சாயிரரூபா வந்துடும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. நல்லா இருக்குங்களா? கோல்டு மாதிரியே இருக்குது, ஆனால் கோல்டு இல்லை. நம்மளுக்கும் ஆசை தான் கோல்டில் வாங்கணுன்ட்டு. பட் என்ன பண்ணுறது, நம்மளுக்கு கிடைக்க மாட்டேங்குதே.
அடுத்த மாதம் நம்ம பேமெண்ட்டை வச்சு திருப்பி வந்து கொஞ்சம் பெரிய அமௌண்ட்டாகவே ஒரு நாலாயிரரூபா அஞ்சாயிரரூபா கட்டலான்னு இருக்கேன். அதுக்குள்ளே ஏதாவது சண்டை போட்டுருவாங்கன்னு தெரியல. இது வந்து இப்போ நான் என் ஹஸ்பண்ட்க்கு சொல்லிட்டேன், நான் இந்த மாதிரி கட்டிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, நீ என்னவோ பண்ணிக்கோ, நீ என்ன பண்ணுறதெல்லாம் என்கிட்ட சொல்லிட்டா பண்ணுற அப்படின்னு நானும் அதே ஒரு டைலாக் அடித்தேன். நீங்கள் மட்டும் என்னவா, நீங்கள் உங்கள் ஃபேமிலியில் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு எனக்கு சொல்லிட்டா பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஒரு டைலாக் அடித்தேன். அப்போ கம்முன்னு ஆயிட்டாங்க. இதுதான் நடந்துகிட்ருக்கு சச்சு இதில். நான் நேற்று முழுக்க நான் தனியாக நான் என்னென்ன பண்ணியிருந்தேன் அப்படின்றது நாளைக்கு வ்ளாகில் வந்து உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ண போகிறேன். மறக்காமல் வந்து கா பாருங்கள். ஏன்னா நான் தனியாக தான் போனேன், பட் என்னால் வீடியோஸ் வந்து எடுக்க முடியல. ஏன்னா ஃபுல்லாக என் ஃபோன் வந்து டெட் ஆகிடுச்சி, அதனால் எடுக்க முடியல. நான் என்னென்ன கொண்டுட்டு வந்தேன் அப்படின்றத மட்டும் நான் உங்ககிட்ட வந்து வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். நிறைய கொஸ்டினுக்கு நான் வந்து ரிப்ளையும் கொடுத்துருப்பேன். அதுக்கப்புறம் சேமிப்பு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்ல உள்ளங்கள் வந்து எனக்காக கஷ்டப்பட்டு நீங்கள் சேமிப்பு பண்ணுங்க பண்ணுங்கன்னு சொன்னீங்க. அவங்க எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks, ரொம்ப நன்றி. இந்த அளவுக்கு வந்து நீங்கள் எனக்கு சப்போர்ட் அண்ட் லவ், அதுக்கப்புறம் வந்து நீங்கள் சேஃப்டியாக இருங்க, நீங்கள் நல்லா இருக்கணும்னு நான் இது பண்ணுறேன் அப்படின்றது அவங்க எல்லாருக்குமே ரொம்ப thanks. ஏன்னா இந்த அளவுக்கு எல்லாமே வந்து அட்வைஸ், இப்போ எனக்கு ஒரு விஷயம் தெரியல அப்படின்னு உங்ககிட்ட சே சொல்கிறேன் அப்படின்னா அடுத்த செகண்டே டான் டான்னு மெசேஜ் வந்தது. என்னால் ரிப்ளை மட்டும் தான் பண்ண முடிய மாட்டேங்குது. ஜனவரி கழிச்சு கண்டிப்பாக நான் கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடுவேன் நினைக்கிறேன். இன்னுமே பாருங்க அங்கே ப்ளவு சாரி இருக்குது. இன்றைக்கி ரொம்பவே வந்து ஒர்க்கில் ரொம்ப வந்து கால் ரொம்ப பெயின் ஆகிடுச்சு. ஏன்னா இன்றைக்கி நின்றுட்டே எல்லா வேலையும் செஞ்சதாக மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதனால் எனக்கு சுத்தமாக வந்து கால் பேக் சைடில் வந்து ரொம்ப பெயினாக இருக்கிறதுனால என்னால் சுத்தமாக ஸ்டிச் பண்ண முடியல. ஆனால் நம்ம உட்காந்து தான் பண்ணணும். அதனால் ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து சீக்கிரமாக கமெண்ட்க்கு ரிப்ளை கொடுக்க பார்க்குறேன். எனக்கு முடிஞ்சுன்னா கண்டிப்பாக நான் இன்றைக்கி வீடியோவில் வந்து நான் ரிப்ளை கொடுக்குறேன். லேட்டாக வீடியோ போடுறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க, ப்ளீஸ் என்னை மன்னிச்சிக்கோங்க. சாரி சாரி சாரி. எல்லாருக்கும் குட் நைட். நல்லா ஹாப்பியாக நல்லா தூங்குங்க. என்னோடய ப்ராப்ளம் எப்பவுமே இருக்கிறது தான், அதை நினச்சதுக்கு மேலே நான் வந்து ஃபீல் பண்ணுறது கிடையாது. எது நடந்தாலும் நீங்கள் இருக்கீங்கன்ற நம்பிக்கையில் நான் வந்து இருக்கேன். ஸோ அதனால் ப்ளீஸ் தயவு செஞ்சு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுற விஷயம் நீங்கள் அதை தப்பாக எடுத்துக்காதீங்க. நான் வந்து உங்ககிட்ட சொன்னால் மட்டும்தான் எனக்கு அது கொஞ்சம் ஆறுதலாகவும் இருக்குது. நிறைய பேர் நிறைய சஜஷன் கொடுக்குறீங்க. ஒன்று ரெண்டு மூணு மனசு கஷ்டமாக இருந்தாலுமே அதில் வந்து இப்போ வந்து ஐம்பது கமெண்ட் வருதுன்னா கூட அதில் ரெண்டே ரெண்டு மட்டும்தான் கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்கும். இன்னும் இன்னும் நாற்பத்தி எட்டு கமெண்ட் வந்து அவ்வளோ ஹாப்பியாக மனசுக்கு வந்து ரொம்ப நிறைவாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். Thank you thank you so much. Bye bye எல்லாருக்கும். Wish you all good night, sweet dreams எல்லாருக்கும். Bye bye.